கம்மாளர் சமுதாயத்தினர் இந்தியாவில் தமிழ்நாட்டிலும் இலங்கையின் வடகிழக்கு பகுதியிலும் வாழும் ஒரு தமிழ் சமூகமாகும். இவர்கள் தச்சர், கொல்லர், கற்தச்சர், தட்டார், கண்ணார் என 5 தொழிலை அடிப்படையாக கொண்டு வாழ்கின்றனர். இவர்கள் பூணூல் அணிகின்றனர். இந்த தொழிலை செய்யக்கூடிய தமிழை தவிர பிறமொழி பேசக்கூடியவர்களும் தமிழ்நாட்டில் உள்ளனர். அவர்கள் தங்களை விஸ்வகர்மா, விஸ்வ பிராமின் என்றும் அழைத்துக் கொள்கின்றனர். தமிழ் பேசுபவரும் தெலுங்கை பேசுபவரும் இந்த சமூகத்தில் உள்ளனர். சைவம் மற்றும் அசைவ உணவு உண்பவர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டின் வடக்கு பகுதிகளில் ஆச்சாரி என்றும், தென் தமிழ்நாட்டில் தெற்கு பகுதிகளில் ஆசாரி விஸ்வகர்மா என்றும் பொது பெயரில் அழைக்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு சாதிகள் பட்டியலில் பிற்படுத்தப்பட்டோரில் பிரிவு எண் 65, வரிசை எண் 42 ஆகியவற்றில் உள்ளனர். தமிழ்நாட்டில் இவர்கள் தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளில் பேசக்கூடிய இரு பிரிவினர்களாக உள்ளனர். இவர்கள் மன்னர்களுக்கு தலைமை ஸ்தபதி மட்டுமல்ல, ராஜகுரு, சேனாதிபதியாகவும் இருந்து இருக்கின்றனர் என்பது சான்றுகள் கூறுகின்றன. இவர்களில் சோழ சேனாதிபதி குஞ்சரமல்லர், பெருந்தச்சர், ராஜராஜ சோழன் காலத்தில் கோவில் கட்டிய தலைமை ஸ்தபதி ஆவார். மற்றும் குறிப்பிடத்தக்கவர்கள் கருவூரார் சித்தர், போகர் சித்தர், கமலக்ஷ முனிவர் போன்ற பல சித்தர்கள் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஆவார். தமிழ்நாட்டில் இவர்கள் தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளில் பேசக்கூடிய இரு பிரிவுகளாக உள்ளனர். இவர்கள் இந்த சித்தர்கள், அதாவது கருவூரார் சித்தர், போகர் சித்தர், கமலக்ஷ முனிவர் போன்றவர்கள் பற்றியான கல்வெட்டு ஆதாரங்களும் இருக்கின்றன. பஞ்ச கம்மாளர், ஆபரண தொழில் செய்யும் தட்டார், உலக தொழில் செய்யும் கண்ணார், இரும்பு தொழிலில் ஈடுபடுகின்ற கொல்லர், மண்பாண்ட தொழில் செய்யும் குயவர் என்னும் கைவினை தொழில் செய்யும் ஜாதியாருடன் தச்சரையும் சேர்த்து பஞ்ச கம்மாளர் எனவும் அழைக்கிறார்கள். விழுப்புரம் விஸ்வகர்மா பொன்வெள்ளி ஆபரண தொழிலாளர் சங்கம் நிர்வாகி கூட்டத்தில் தமிழ்நாட்டில் அரசு சார்பில் ஜாதி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு வருகிறது. எனவே விஸ்வகர்ம சமுதாயத்தை சார்ந்த அனைவரும் கணக்கெடுக்க அதிகாரிகள் வரும்போது விஸ்வகர்ம கம்மாளர் என்று கூற வேண்டும் என்று அந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார்கள். இரும்பு வேலை, கருமார், மரவேலை, தச்சர், பாத்திர வேலை, கண்ணார், சிலை வடிப்பவர், ஸ்தபதியார், பொன் வேலை, தட்டார் என்று 5 தொழில் செய்யும் பரம்பரையினர் தற்போது எந்த பணியில் இருந்தாலும் அவர்கள் அனைவரும் விஸ்வகர்ம கம்மாளர் என்றே ஜாதியை பதிவு செய்ய வேண்டும் என அந்த சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
மனிதனுடைய வாழ்வில் இவர்களுடைய கலைநயம் மிகவும் ஈடுபாடு கொண்டது, தொடர்புடையது. மன்னர்கள் தோன்றிய காலத்திலிருந்து இன்றிருக்கிற காலம் வரை இவர்கள் இல்லாமல் எந்த செயல்பாடும் சமூகத்தில் இல்லை. அரண்மனையாகட்டும், கட்டடங்களாகட்டும், கோட்டைகளாகட்டும், கோவில்களாகட்டும், கருவறையாகட்டும், கல் சிலையாகட்டும், தங்க சிலையாகட்டும், வெள்ளி சிலை என்று எதுவாக இருந்தாலும் இவர்கள் கைவண்ணத்தில் உருவானதுதான். இந்த கம்மாளர் இனம் உருவாக்கியதுதான் இந்த உலகத்தில் செயற்கை அமைப்புகளாக இயற்கை தாங்கி நிற்கிறது. இன்று பேசக்கூடிய உலக அதிசயம் என்று சொல்லக்கூடிய தாஜ்மஹாலை எடுத்தாலும் அங்கே ஒரு கம்மாளர், ஏன் பல கம்மாளர்கள் வேலை பார்த்திருப்பார்கள். இவ்வாறு ராமேஸ்வரம் கோயில், மீனாட்சி அம்மன் கோவில், திருச்செந்தூர் கோவில், தஞ்சாவூர் ராஜராஜன் சோழனுடைய கோபுரம் என்று உலகத்தில் எவ்வளவு பெரிய கட்டடங்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய உலக சிறப்பு முக்கிய கலைப்பாடு நயங்கொண்ட விஷயங்களாக இருந்தாலும் கம்மாளர் சமூகத்துடைய கைப்படாமல் இந்த உலகத்தில் எந்த விதமான அழகு கலை நயம் பொருந்திய கட்டடங்களோ கோயில்களோ இல்லை என்பதுதான் வரலாறு. அந்த அளவுக்கு மிகவும் மதிப்பும் மரியாதையும் தொழில் நேர்த்தியும் நேர்மையும் கொண்ட மக்களாக வாழ்பவர்கள்தான் கம்மாளர் சமுதாயத்தினர்.